உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு கும்ப ராசி அன்பர்களுக்கு வ பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நான்கு கிரக சேர்க்கை பற்றி தான் இந்த யோக பலனை பற்றி என்னென்ன யோகங்கள் நடக்கும் என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் வாழ்க்கையில் இன்னும் நிறைய விஷயங்கள் ஜெயிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டே வரப்போகிறோம் போகிறோம் கடைசி வரைக்கும் பாருங்கள் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் நடத்திட்டு இருக்கோம் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வப்புகள் விருகுநாடி ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசன்னம் ஜோடி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர்ல வெளிநாட்டுல இருந்து ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம் கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த கும்ப ராசி என்பர்கள் இந்த கும்ப ராசி என்பர்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் பெருசாக சாதிக்கணும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை யாரும் செய்யக்கூடாது நம்ம ஒரு ஒரு இலக்கை யோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னா அந்த இலக்கு பெரிய இலக்காக இருக்கும் அப்படின்னு நினச்சி பயணிக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள் நிறைய பேர் சாதிச்சுட்டு அதுலேருந்து திருப்பி கீழே விள விழந்து விழக்கூடிய காலகட்டம் கடந்த காலகட்டங்களாக இருந்திருக்கு நிறைய எல்லா எக்ஸிடெண்டும் பார்த்துட்டிங்க கடைசியில் தோக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டத்தில் வந்துருச்சு அந்த மாதிரி இருக்கக்கூடிய திரும்பி எந்திரிக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஜூன் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரஸ்தானத்துல நான்கு கிரகங்கள் அதுல ரெண்டு ராஜ கிரகம் சூரியனும் குருவும் புதன் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் சேர்ந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை பனிரெண்டு நாட்களுக்கு மட்டுமே இருக்க போகுது கும்பராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செஞ்சாலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்க ராசிக்கு பத்தாம் இடம்னு சொல்லுவோம் அந்த பத்தாம் இடத்துல நாலாம் இடத்துல கூடிய நான்கு கிரகங்கள் சூரியன் பார்க்கறாரு குரு பார்க்குறாரு சுக்கரன் பார்க்குது புதன் பார்க்குது அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க தொழிலில் செய்யக்கூடிய முதலீடுகள் முயற்சிகள் வாய்ப்புகளை தேடி நகரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் பணம் தேவை எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது அதனால இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய அடுத்த ஒரு வருஷத்துல நீங்க எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் சரி எவ்வளவு தொழில் நஷ்டத்தில் இருந்தாலும் சரி எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி அடுத்த ஒரு வருஷத்துல உங்களுடைய கடனுடைய அளவு குறையும் தொழிலில் நிறைய வளர்ச்சி இருக்கும் ஒரு பெரிய ஆளாக ஒரு பெரிய தொழில் அதிபராக பெரிய தொழில் செய்யக்கூடியவராக நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை இந்த நான்கு கிரக சேர்க்கை பன்னிரண்டு நாட்கள் மட்டுமே செய்யப்போகுது அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க எல்லாருமே இந்த ஒரு பன்னெண்டு நாட்களில் சிவன் கோவில் கூடிய தக்ஷணாமூர்த்தியை போய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வாங்க தக்ஷணாமூர்த்தி அந்த பன்னெண்டு நாட்கள் கட்டி பிடிச்சிக்கோங்க அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அழுங்க அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி தொழிலில் எனக்கு நஷ்டம் ஆகிடுச்சி இல்லை ஏமாத்திட்டாங்க பணம் வரலை இல்லை கடன் வர வேண்டி கொடுத்த காசு வெளியே நீக்குது எந்த விஷயமா இருந்தாலும் இந்த பன்னெண்டு நாட்கள் தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பணம் திரும்பி வரும் அதே போல வியாழக்கிழமை அன்னைக்கு அங்கே நவ கிரகத்துல கூடிய குரு பகவானையும் போய் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகள் விலகி சிறப்பார்ப்பீங்க இருப்பீங்க அதே மாதிரி வேலை செய்யக்கூடியவர்கள் வேலை செய்யக்கூடியவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கும்பராசி என்பர்களுக்கு நிறைய நெருக்கடியோட வாழ்க்கையை வாழ்ந்துடுறீங்க ஆபீஸ்ல போனாவே டார்ச்சர் பண்றாங்க சார் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி அன்பெல்லாம் இப்போ எப்படி ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கன்னா காலையில் வேலைக்கு போகணுன்னாவே பசங்க ஸ்கூலுக்கு போனால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ அந்த மாதிரி வேலைக்கு போகிறதே ஒரு கஷ்டமாக இருக்குது சார் போனவொடனே ஏதாவது ஒரு டார்கெட் வைக்கிறாங்க செய்ய முடியாத வேலையை கொடுக்குறாங்க வேலையை உடனும் சூழ்நிலை இருக்குது ஆனால் கடன் வச்சுருக்கேன் பேங்க் லோன் கட்டிகிட்டு இருக்கேன் பர்ஸ் லோன் கட்டியிருக்கேன் ஆனால் எதுவும் பண்ண முடியாமல் வாயை முடிட்டு ஓடிட்டுருக்கேன் நிறைய அவமானங்கள் தான் ஆஃபீஸில் பட்டுருக்கேன் வெளிலேயும் சொல்ல முடியல வீட்டில் சொன்னால் ரொம்ப வருத்தப்படுவாங்கன்னு அப்படியே வாழ்க்கையை ஓடிட்டுருக்கேன்ற சூழ்நிலை கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் இருக்கு பெண்களுக்கும் இருக்கு அவ்வளோ ஒரு கடுமையான நெருக்கடியில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க எங்கே எங்க போனாலும் பிரச்சனை ஆஃபீஸில் டார்கெட்டே இல்லைனா கூட உங்களை யாராவது உங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க உங்களுடைய கீழே இருக்கக்கூடிய உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அதிகாரிகளோட டார்ச்சர் அதிகமாக இருக்கும் வேலையை விட்டு போகலாமா நினச்சிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் கண்டிப்பாக செய்யலாம் செஞ்சீங்கன்னா சிறப்பு காரணம் என்ன கேட்டீங்கன்னா உங்களுடைய குரு பார்வை உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கனால நிறைய பேருக்கு வேலை மாற்றங்கள் கிடைக்கும் வேலையில பதவி உயர்வு கிடைக்கும் வேலையில நல்ல சம்பளம் உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாட்களாக இந்த பண நாட்கள் இருக்கு நிறைய கும்பராசி அன்பர்கள் என்னன்னா பெருசாக சாதிக்குன்னு நினைப்பீங்க ஆனால் உங்கள் வயசு காரணத்தை ஏற்படுத்தி வயசு காரணமாக என்ன நினைப்பீங்கன்னா எங்கே நம்ம போய் இதுக்கப்புறம் எங்கே செய்ய போகிறோம் வேண்டாம் நம்ம எதையும் முயற்சி பண்ண வேண்டாம் அப்படின்னு முயற்சியை கம்மி பண்ணியிருப்பீங்க அந்த முயற்சியை திருப்பி பழைய மாதிரி எடுங்க நீங்கள் விஸ்வரூப வெற்றி அடை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த பன்னெண்டு நாட்கள் பின்னாடி இந்த பன்னெண்டு நாட்கள் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா பின்னாடி எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது நிறைய பேருக்கு திருமண யோகங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ஏன்னா உங்கள் சிக்கு ஏழாம் அதிபதி சூரிய பகவான் குருவோட சேர்றார் அது மிகப்பெரிய யோகம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பொண்ணு பார்த்துட்டீங்க இந்த காலகட்டத்தில் ஒரு பையன் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கரெக்டான முடிவாக இருக்கும் எந்த பிரச்சனைகள் வராது அதே போல் இந்த காலகட்டத்தில் கும்பராசி என்பதற்கு குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு நீங்கள் இப்போ போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும் இந்த குழந்தை பேருக்கு என்ன பண்ணணும் இப்போ திருச்செந்தூர் முருகனை நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும் அதே மாதிரி கிருஷ்ணன் வழிபாடு தவளக்கூடிய ஒரு கிருஷ்ணனுடைய போட்டோ வாங்கி வச்சீங்க தவளக்கூடிய கிருஷ்ணனை சில்வரில் கிடைக்கும் வெளியில் கிடைக்கும் அதை வாங்கி வச்சு நீங்க மனசார இந்த பன்னெண்டு நாட்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா நிறைய கும்பராசி என்பது குழந்தை சார்ந்த பிரச்சனைகளை மன வருத்தத்தில் இருக்கீங்க கஷ்டத்தில் இருக்கீங்க எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியல வெளியில் போனால் ஏதாவது கேட்குறாங்க குழந்தை சம்மந்தமான கேள்வி வரும்போதே பார்த்தீங்கன்னா மனம் குறுகி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய கும்பராசி என்பர்களுக்கு இருக்குது அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நான் சொன்ன பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்தில் குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும் அதேமாதிரி திருமணமாய் நிறைய பேர் பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய கும்பராசி என்பர்களுக்கு காரணம் உங்கள் வீட்டில் அவங்க வீட்டில் ஏதாவது சொல்லிட்டாங்க இவங்க உங்கள் வீட்டில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க இல்லை கணவன் மனைவிக்குள்ளே கருத்து ஒற்றுமை இல்லாமல் சில சூழ்நிலைகள்லாம் நடந்திருக்கு நிறைய கும்பராசி என்பவர்கள் திருமணம் வரைக்கும் வந்து நிற்க நின்று போனவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க வீட்டில் லவ் மேரேஜ்னு சொல்லி நிறைய சண்டை சச்சரவுலாம் பெரிய லெவலில் பிரச்சனைலாம் போயிருக்கும் ரெண்டு குடும்பத்துக்குள்ள தகராறு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ்லாம் போயிருப்பீங்க அந்த மாதிரி இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நீங்கள் விருமண பொண்ணே நீங்கள் ஏற்கனவே வாழ்ந்த பொண்ணு கூடைய பையன் கூட சேர்ந்து வாங்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக இருக்க போது அதற்கான முயற்சிகளை இந்த பன்னெண்டு நாட்களில் கண்டிப்பா செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி உறுதி அதே போல இந்த கும்பராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு வீடு வாங்குறதுக்கான யோகம் உண்டு எங்க சார் வீடு வாங்குறது வீடு வாங்குற அளவுலாம் இல்லை சார் நாங்கள் இப்ப அப்படின்னு சில பேர் இருப்பீங்க சில பேர் நான் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்து போயிட்டேன் சார் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ண போன மாதம் கூட ரிஜெக்ட் ஆயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறவங்களாம் இருப்பீங்க அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதம் அதற்கான முயற்சிகள் செய்யும் ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய வீடு மனை வாகனம் தான் நாலு கிரகம் இருக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு வீடை செலக்ட் பண்ணி வாங்கிடுவீங்க ஒரு இடம் பார்த்து நீங்கள் அதை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான இருக்குது காசே இல்லைனா கூட இந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் சும்மா போய் பாருங்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு ஏதாவது இடம் இருக்கா வீடு இருக்கான்னு சும்மா போய் பார்த்துட்டு வாங்க அந்த பார்க்கக்கூடிய விஷயங்கள் முயற்சிகள் அடுத்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பா நீங்க எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் சரி ஒரு புது வீடு மாறி போறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வீடு கட்டலாம் அதே மாதிரி வீடு விற்கணும் இடம் விற்கணும் நிறைய கும்பராசி என்பர்களுக்கு இடம் இருந்தும் ஒன்றும் இல்லாமல் இருந்துட்டு இருக்கேன் சார் நான் சொத்து நிறைய வச்சிருப்பீங்க ஆனா அந்த சொத்து இருந்துமே கடைசியில அதை விற்க முடியாத சூழ்நிலை நிறைய கும்பராசி ஏன்னா ஏழரசனி ரஷனி காலகட்டத்துல நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே ஒரு தடைகள் இருக்கு அப்போ அந்த தடைகளை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த பன்னெண்டு நாட்கள் அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் வாராகியை போய் வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா இடம் விற்கும் விற்கும் அதனால் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் பூர்வீக சம்மந்தமான விஷயங்களை இப்போ எதுவும் தலையிடாதீங்க பூர்வீக சொத்து போய் கேட்குறது செய்யாதீங்க பூர்வீகத்தில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னா அதை எதுவும் இப்போ இந்த ஒரு பன்னெண்டு நாட்களில் கலராதீங்க நீங்கள் நான் போய் பேசுகிறேன் எங்கள் அண்ணன் கிட்டே பேசுகிறேன் என் தம்பிகிட்ட பேசுகிறேன் எங்கள் அப்பாட்ட பேசுகிறேன்னு இந்த பன்னெண்டு நாட்கள் கிளம்பி போய் பேசுனீங்கன்னா பெரிய லெவலில் சண்டைகள் வரும் அந்த பூர்வீக சொத்து கிடைக்காமே போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால அந்த முயற்சியை ஒரு பன்னெண்டு நாட்கள் மட்டும் தவிர்த்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பண்ணிக்கலாம் நீங்க உங்களுடைய பார்ட்னர்ஸ் யாராவது உங்களுக்கு பணம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்றாங்க இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல பணம் போடுறேன் நீங்கள் கம்பெனியை பார்த்துங்க எனக்கு இவ்வளவு அமௌண்ட் மட்டும் கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம் அது சம்பந்தமான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த பன்னெண்டு நாட்கள் அவங்க ஓகே சொல்லுவாங்க அதன் மூலமாக தொழில் வளர்ச்சி பெற்று நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை உங்களுடைய அவமானங்கள் எல்லாமே ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய வெளிநாடு சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனைகள் வெளிநாடு போய் வேலை பார்க்கறது வெளிநாட்டில் பிசினஸ் பண்றது வெளிநாட்டில் இறக்குமதி பண்றது அது சம்பந்தமான விஷயங்கள் நிறைய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யுங்க அதே போல் கும்பராசி என்பது வெளிநாட்டில் இருக்கீங்க நிறைய கும்பராசி என்பது கடல் தாண்டி பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அது அதனால நிறைய பேர் வெளிநாட்டில் அங்கேருந்தும் கஷ்டம் தான் சார் பட்டுட்டு இருக்கேன் ஏழ சனியில் படாத பாடுபட்டுட்டேன் அந்த ஏழ சனிலாம் முடிஞ்சிருச்சு கவலைப்படாதீங்க ஏழ சனி இருந்தால் கூட இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்கள் ஒரு வேலை தண்ணிங்க அப்படின்னா வேலை கிடைக்கும் வேலை மாற்றம் பண்ணுங்க ஏற்கனவே ஒரு வேலை செய்கிறீங்க அங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த பன்னெண்டு நாட்கள் வேறு வேலை தேடுங்க அதர் ஸ்டேட் தேடுங்க இல்லை வேறு கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணுங்கள் பண்ணிட்டிங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள நல்ல இடத்துல செட்டில் ஆகிடுவீங்க ஏழசனியும் முடிஞ்சு நல்லா வரக்கூடிய வருங்காலம் உங்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய வெளிநாட்டில் நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த பன்னெண்டு நாட்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக கும்பராசி என்பது தைரியமாக செய்யலாம் எந்த பிரச்சனையும் வராது நான் சொன்ன தெய்வ வழிபாடு மட்டும் பண்ணிக்கிட்டே வாங்க கண்டிப்பாக இந்த தெய்வ வழிபாடு உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சொன்ன பலன்கள் கோச்சார பலன்கள் உங்கள் ஜாதகத்தை நல்ல நிலைகள் எல்லா கிரகங்களும் அதிகமா நடக்கும் நிறைய கும்பராசி என்பர்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய சனி திசையோ திசை குரு குருதேசையும் நடக்கும்போது நிறைய கஷ்டத்தைப்பட்டு இருக்கீங்க எனக்கு எப்போ தேசம் வந்தோ அதுல இருந்து பிரச்சனை செஞ்சுட்டு இருக்கேன் சனி திசை வந்து அதுலேருந்து இருந்து எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையும் நிறைய பேர் இருக்கு உங்க சுய ஜாதத்தை பாத்துங்க என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாது அதுக்கு என்ன தெய்வ வழிபாடுன்னு தனியாக ஒரு ஜாதத்தை பார்த்து கண்டிப்பாக சொல்ல முடியும் ஜாதகம் பார்க்கணும் இருக்கும் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு டீடெயிலான ஜாதகம் வேணும் அப்படின்னா முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தொரு பக்கம் கொண்ட டீடெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தரீங்களா கேட்குறீங்க நோட்லையும் எழுதி தரோம் அதுக்கு ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம் டைம் எடுத்துக்கிறோம் தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களிடமில்ல விடைபெறுகிறது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்த்